Pasumai Vivasayam channel வணக்கங்க. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னா விக்ரவாண்டி வந்திருக்கோம். விக்ரவாண்டியில சுகன்யா அவங்களோட இயற்கை பணிக்கு தான் வந்திருக்கோம். இவங்க பாத்தீங்கன்னா முன்னாடி சென்னையில இருந்திருக்காங்க. சென்னையில மாடி தோட்டம் வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த இன்ட்ரெஸ்ட் மாடி அங்க சென்னையில இருந்து காலி பண்ணி இங்க வந்து வில்லேஜுக்கு வந்திருக்காங்க. இங்க ரெண்டு ஏக்கர் நிலம் வாங்கி அவங்க ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி பண்ணிருக்காங்க. அவங்க பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு ஏக்கரை முழுசா பயன்படுத்திருக்காங்க. அந்த ரெண்டு ஏக்கர்ல பாத்தீங்கன்னா மரச்செடி வச்சிருக்காங்க, பழச்செடி வச்சிருக்காங்க. அதை பழச்செடி பாத்தீங்கன்னா அரிய வகை பழங்கள்லாம் வச்சிருக்காங்க. எல்லா வகையான நாட்டு காய்கறிகள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. கோழி வச்சிருக்காங்க, மாடு வச்சிருக்காங்க. அவங்க வீடு முழுக்க பாத்தீங்கன்னா சோலார் தான் பயன்படுத்தி அந்த வீடே வந்து இயங்கிட்டு இருக்கு அப்படின்றாங்க. இப்போ அவங்களோட அந்த பண்ணைக்கு தான் வந்திருக்கோம். இப்போ அவங்க கிட்ட அவங்க கிட்ட நம்ம பேச போறதுல இப்போ அவங்களே கூட்டு போயிட்டு அவங்க என்னென்ன செடிகள் வச்சிருக்காங்க, என்னென்ன பழமரங்கள் வச்சிருக்காங்க, என்னென்ன காய்கறி வச்சிருக்காங்க, என்ன மாதிரி விவசாயம் பண்றாங்க, இயற்கை அந்த இந்த நிலத்துக்கு தேவையான உரங்கள்லாம் எப்படி தயார் பண்றாங்க அப்படின்ற விஷயங்களை வந்து நான் கேட்க போறதுல அவங்களே தான் சொல்ல போறாங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
நில்றா சரி, நில்லு நில்லு, நிற்க மாட்டேங்குதே. என் பேர் சுகன்யா. நான் விழுப்புரம் விக்கிரவாண்டி தாலுக்காவில் இருக்கிறேன். ரெண்டு ஏக்கரில் நம்ம தென்னை, நூறு தென்னை, பழமரக்கன்றுகள், அரிய வகை பழமரக்கன்றுகள்லாம் வச்சுருக்குறோம். சுத்தமான நா நாட்டு மாடு. நம்ம மாடு வளர்க்குறோம், கோழி வளர்க்குறோம். கோழி நாட்டுக்கோழி வளர்க்குறோம், சிறுவடை. அதுக்கப்புறம் நமக்கு தேவையான இயற்கை உரங்கள்லாம் நம்ம இங்கேயே தயாரித்து கொள்கிறோம். இது வந்து நாட்டு மாடு. இதனுடைய சாண எருவெலாம் இங்கே வளர்க்குற மரம் செடி கொடிக்கு பயன்படுத்துறதுக்காக வளர்க்குறோம் அந்த மாடு. நம்ம வந்து இது பாண்டிச்சேரியிலேருந்து வாங்கினோம். நண்பர் ஒருத்தர் சொன்னதுனால அங்கேருந்து வாங்கியிருக்கிறோம். இது வந்து கிருஷ்ணா ஃபார்ம்னு சொல்லி பாண்டிச்சேரியில் ஆர்கானிக் அவங்கக்கிட்ட இருந்தால் இதை வாங்கிட்டு வந்தோம். இதுக்கு வந்து தீவனம்னா வைக்கல் கொடுக்குறோம், கடலை புண்ணாக்கு தண்ணி வைக்கிறோம். அது போக வந்து மேய்ச்சல் நம்ம நிலத்துல மேயும். இவ பேர் விசாலாட்சி. நம்ம வாங்கினது வந்து நாலு மாதம் சென மாடாக வாங்கினோம். இது இங்கே வந்து பிறந்த கன்றுக்குட்டி. ஆறு மாதம் முடிஞ்சு போச்சு, ஏழாவது மாதம் நடக்குது. இது வந்து கோழி மேயறதுக்கு போட்டிருக்கிற வேலி. இது ஃபுல்லாக கோழியோட ஏரியா, கோழி மாடு வச்சிருக்கிற ஏரியா. வாங்க நம்ம கோழி ஷெட்டு உள்ள போகலாம். இதுதான் நம்ம சிறுவிடை கோழி. நம்ம நிலத்துக்கு ஆப்போசிட்லேயே அவங்க வளர்த்தாங்கன்ட்டு அவங்கள்ட்ட மூணு கோழி வாங்கி இன்னைக்கு முப்பது கோழி வச்சிருக்கிறேன் நான். இதெல்லாம் தாய் கோழியா உருவாக்கி வச்சிருக்கிறோம்.
இதுக்கு என்ன மாதிரி தீவனம், என்ன மாதிரி தீவனம் அதை பத்தி சொல்லுங்க.
தீவனம் வந்து மக்காசோளம் உடச்சி கொடுக்குறோம், அரிசி கொடுக்குறோம், சாதம் வேக வச்ச சாதம் தான் கொடுக்குறோம். அரிசி அதிகமாக பயன்படுத்தக்கூடாது. நான் நாலு மாதம் செனையாக வாங்கியிருந்தேன்னு சொன்னல, அந்த மாடு தாங்க இது. இதனுடைய புள்ள தான் விசாலாட்சி நீங்கள் பார்த்தது. அது புது ஆள் வந்திருக்கறனால கொஞ்சம் மிரளுது, அவ்வளோதான். வா வா.
வாங்க. இது வந்து நம்ம கோழிங்க மேயறதுக்காக வேலி போட்டு வச்சுருக்குறோம். அதுக்குள்ளே வந்து நம்ம சுண்டக்காய் செடி நட்டுருக்குறோம். எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா, இந்த சுண்டக்காய் பழுத்து இருக்கும்போது அந்த கோழிங்க தானாக அவங்களுக்கு தேவையான தீவனங்களை எடுத்துப்பாங்க. இதில் சுண்டக்காய் பழத்தை கோழிங்க சாப்பிட்டுக்கும். அதுக்காக தான் இந்த சுண்டக்காய் செடி இங்கே ஃபுல்லாக நட்டுருக்குறோம். இது வந்து குளியல் நாறு பீக்கங்காய். இதை நல்லா முத்த விட்டு காய விட்டு பறிச்சோன்னா, லைட்டாக முட்டை ஓடு உரிக்கிற மாதிரி உரிச்சோன்னா இந்த நார் எடுத்து சுடு தண்ணியில் வேக வச்சுட்டு பயன்படுத்திக்கலாம் குளிக்கிறதுக்கு. அதுக்காக வச்சுருக்கிறேன். இதுதான் நம்ம வீட்டு எருவு குட்டை. நாட்டு மாடு வச்சுருக்கோன்னு சொன்னால அதனுடைய சாணம்லாம் இங்கே வந்துடும். இந்த எருவை வந்து தண்ணி பைப்பு இருக்குது பாருங்கள், அந்த பைப்பை திறந்து விட்டு இங்கே தண்ணி பாய்ச்சி ஈரமாக்கி அதை மக்க விட்டு தான் நம்ம செடிக்கு பயன்படுத்துகிறோம். எல்லா இயற்கை உரமும் நம்ம பயன்படுத்துகிறோம். நம்ம வந்து மீன் அமிலம் தயாரிக்கிறோம், தேமோர் கரைசல் ப தயாரிக்கிறோம். அது போக டபிள்யூடிசி வேஸ்ட் கம்போஸ்டர் வந்து ரெடி பண்ணுறோம். அதை பார்க்கலாம் வாங்க. நான் வந்து நம்ம நிலத்துக்கு நாமளே இயற்கை உரம் தயாரிக்கிறோம்னு சொல்லியிருந்தோம். இது வந்து டபிள்யூடிசி வேஸ்ட் கம்போஸ்டர்னு சொல்லி ஆன்லைனில் விற்கிது, அமேசான் ஃப்ளிப்கார்ட்டில். அதுலேருந்து இந்த ஜெல் மட்டும் நம்ம வாங்கிக்குவோம். வாங்கிக்கிட்டு இது வந்து நாட்டு சர்க்கரை ட்ரம்மு முக்கால் ட்ரம்மு தண்ணி ஃபில் பண்ணிவிட்டு இந்த ஜெல் வந்து ரெண்டு டப்பா போட்டு நாட்டு வெல்லம், நாட்டு சர்க்கரை, நாட்டு வெல்லம் அது மாதிரி போட்டு தண்ணி பிடிச்சி கலக்கணும். பதினஞ்சு நாளைக்கு ஒரு டைமு ஆன்டி கிளாக்கு அந்த வாய்ஸில் வந்து கலக்கணும். கலக்கிட்டு நம்ம செடிக்கு பயன்படுத்திக்கலாம். நம்மளே ஸ்ப்ரேயர் வச்சுருக்குறோம், அதில் இதை வந்து ஸ்ப்ரே பண்ணுவோம். இது வந்து நிலத்துக்கு நம்ம அஞ்சு லிட்டருக்கு அஞ்சு லிட்ரு தண்ணி ஊற்றி ஸ்ப்ரே பண்ணுறோம். பேட்ரி ஸ்ப்ரேயர் மூலியமாக ஸ்ப்ரே பண்ணிக்கிறோம். இதனால் என்ன பயன்னா செடியினுடைய வளர்ச்சி நல்லாயிருக்கும், செடிக்கு நல்ல ஊட்டம் கொடுக்கும். இது நல்ல வளர்ச்சி இருக்கிறதுக்காக இதை பயன்படுத்துகிறோம். அதே மாதிரி மகசூல் அதிகரிக்கும். இது கொடுத்தோன்னா பூச்சி, தேன் அதெல்லாம் அதிகமாக வரும், வண்டுலாம் வராமல் இருக்கிறதுக்காக. இது வந்து பவர் வீடருங்க. ஆட்கள் பற்றாக்குறையினால நம்ம இது வாங்கியிருக்கிறோம். நம்ம நிலத்துல தென்னை மரத்து இடையில ஓட்டுறதுக்கு, பில்லை கட்டுப்படுறதுக்கு, களைக்கொல்லி பயன்படுத்தாமல் ஆர்கானிக்காக பண்ணுறதுனால இந்த மிஷினை வச்சு நாங்கள் முழுக்க முழுக்க விவசாயம் பண்ணுறோம். இது வச்சுருக்கோம், டிராக்டர் வச்சுருக்குறோம். நம்ம டிராக்டர் வச்சுருக்குறோம். நம்ம நிலத்துல எங்கேயாவது ஏதாவது பயிர் வைக்கணும், இல்லை ஏதாவது ஓட்டணும் தேவைப்படுதுன்னா இதை வச்சு நம்ம ஓட்டிக்கிறோம். இது நம்ம வீட்டு டிராக்டர்.